அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை நினைத்து சித்தர் அருளிய இந்த வரி நீங்க வெளியில செல்லும் பொழுது ஒரு முறை சொன்னால் போதுங்க, அனைத்திலையுமே வெற்றி தான் உங்களுக்கு. ஏன்னா நம்ம இப்ப பாத்தீங்கன்னா வெளியில எப்பொழுதுமே நம்ம போகும் பொழுது எந்த செயல் செய்யும் பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு நெத்தியில விபூதி இட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் நம்ம தொகுப்புல நிறைய பல மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். இன்னைக்கும் நான் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சு விபூதி இட்டுட்டு வெளியில போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லதே தான் நடக்கும். ஏன்னா கடவுளை எப்பொழுதுமே நம்பிக்கையோட நம்ம வழிபாடு பண்ணணும். நம்மளோட பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு மந்திரங்களும் சரி ஒரு பூஜை முறைகளும் சரி இதை வந்து பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்த அவங்க நம்மள்ட்ட சொல்லும்போது அந்த விஷயத்த நம்ம வந்து உங்கள்கிட்ட சொல்றோம். நீங்களும் இந்த மந்திரங்களையும் இந்த வழிபாடையும் உங்க வீட்டுல நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்தீங்கன்னா கட்டாயமா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இல்லைங்க எனக்கு மந்திரமும் உச்சரிக்க தெரியாது, நான் வழிபாடு செய்யறதுக்கு அந்த அளவுக்கு என் வீட்டுல வசதியும் பத்தாது அப்படின்னா தினமும் கந்த சஷ்டி படிங்க. இல்லை எனக்கு கந்த சஷ்டியும் படிக்க தெரியாது அப்படின்னீங்கன்னா நான் சொல்ற விஷயங்கள்லாம் தெரியாதவங்களுக்கு வந்து கந்த சஷ்டி படிக்க தெரியாது, மந்திரங்கள் உச்சரிக்க வராது அப்படின்றவங்களாம் அந்த ஒரு பாட்டு, அதாவது பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி பாட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல போட்டு விட்டு காதால கேளுங்க. இல்லையா எங்களுக்கு கந்த சஷ்டி போட்டு கேட்கிற வசதியும் இல்லைம்மா அப்படின்னா நான் வந்து இந்த மந்திரம் இப்ப இதுல வந்து கொடுக்குறேன், அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லம்மா எனக்கு எழுதி வச்சுக்கணுமே தெரியல அப்படின்னாலுமே ஒண்ணுமே இல்லை, முருகப்பெருமானை நினைத்து நீங்க முருகா அப்படின்னுங்க. இல்ல நான் முருகன்னு கூப்பிட்டு நான் உச்சரிச்சு வழிபாடு பண்ணேம்மா எனக்கு ஒண்ணுமே பலன் கிடைக்கல அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் முருகப்பெருமான் முருக பக்தர்களை சோதித்தாலும் கைவிட மாட்டார். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம முருகரை வழிபாடு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவரை வழிபாடு செய்ய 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 நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து கொண்டே வரும். ஏன்னா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒரு ஜென்மத்திலேயோ இல்லை இந்த ஜென்மத்திலேயோ நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருப்போம். ஏன்னா இப்ப ரோட்ல போகையில ஒரு எறும்பை மிதிச்சிட்டு போனா கூட அது பாவம் தான். அது மாதிரி ஏதோ தெரியாமல் ஏதோ ஒரு வந்து நம்ம பாவம் செஞ்சிருப்போம். அதனால நம்மளுடைய கர்ம வினைகள் குறையுது அப்படின்றத நீங்க நம்பிக்கையோட அதை மட்டும் நினைச்சுக்கோங்க. ஏன்னா முருகரை வந்து அதுவும் நான் சொல்றேங்க, அந்த ஆறுமுகனை வந்து வழிபாடு செய்தால் கட்டாயம் வாழ்க்கையில ஏறுமுகமா இருக்கலாம். ஆனா அந்த ஆறுமுகனை நான் வழிபாடு செய்து நான் என் வாழ்க்கையில முன்னேறவே இல்லை, நான் இப்படிதான் இருக்கேன் அப்படியெல்லாம் விடவே மாட்டாரு முருகர். நான் அடிச்சு சொல்றேன். ஏன்னா பல பக்தர்களுக்கு அவர் பல விஷயங்களை வந்து ஒரு மனிதர்கள் ரூபத்திலே வந்து அவர் அருள் புரிஞ்சிருக்கிறார். ஏன்னா இப்ப நானே வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுலே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் முருகப்பெருமானுடைய பக்தரா நான் இவ்வளவுக்கு வந்து ஆனதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போனாலுமே பாத்தீங்கன்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்வேன், முருகப்பெருமானை நான் வழிபாடு செய்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் முருகப்பெருமானை பேசுற சூழ்நிலையில அந்த முருகப்பெருமான் என்னை கொண்டாந்து அமர்த்தி இருக்கிறார். அதனாலதான் நானும் சொல்றேன், நீங்க முருகனையே வழிபாடு செய்யாம இருந்தாலும் அவனே வந்து உங்களை வந்து வழிபாடு செய்ய வைப்பாரு. அதே போல நீங்க கஷ்டமே பட்டாலும் அவர் அதுக்கு வழி காமிச்சு விட்டு நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒவ்வொரு இதுலயும் உங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு முருகப்பெருமான். அதனால கவலையப்படாதீங்க. நீங்க எந்த ஒரு கஷ்டப்பட்டாலும் நான் நம்பிக்கையோட முருகப்பெருமான தினமும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு மண்டலம், ஏன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், இவ்வளவு வழிபாடு செய்தேன், எனக்கு ஒரு பலனுமே இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்க ஒரு நோட்டை எடுங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஒண்ணுன்னு போட்டு நீங்க ஆரம்பிங்க. இந்த ஒரு மண்டலம் நாப்பத்தெட்டு நாள் நீங்க முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருங்க. இல்ல ஒரே ஒரு மந்திரத்தை உச்சரிச்சு எனக்கு இந்த ஒரு காரியம் நடந்தே ஆகணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. இன்னைக்கு கொடுக்குற மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லிட்டு கூட நீங்க ஒரு விஷயம் எனக்கு நடந்தே ஆகணும்னு நீங்க வேண்டிக்கோங்க. முருகப்பெருமான் அதை நடத்தியே காமிப்பார். ஏன்னா இப்ப வந்து இன்னாருக்கு இன்னாருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு வேண்டுறோம்னு வைங்களேன். நான் வந்து இன்னாருக்கு இன்னாரு திருமணம் நடக்கணும், நான் அந்த ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறேன் முருகப்பெருமானே, நீ தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டுவோம். ஆனா அதுல எந்த சிக்கலும் இருக்கக்கூடாது, எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. நாளைக்கு அந்த திருமணம் அவங்களுக்கு நடந்தா அவங்க வாழ்க்கையிலையும் பிரச்சனை வராம சௌகரியமா சகல சௌபாக்கியங்களோட இருக்கணும். இப்படிதான் வேண்டிக்கணும் நீங்க. இப்ப வந்து ஒரு சிலர் வந்து இன்னாருக்கு இன்னார் திருமணம் நடக்கணும், அது நல்லபடியா நடந்தா முடிந்தா முருகா நான் வந்து உனக்கு வேண்டுதல் செய்றேன், இப்படிதான் எல்லாருமே வந்து சாதாரணமா வேண்டிப்பாங்க. எந்த விஷயத்தையுமே முழுமையா வேண்டிக்கோங்க. அப்படி நீங்க முழுமையா வேண்டி அந்த நாப்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அந்த திருமணம் நடக்காம தள்ளி போணுச்சுன்னா, அந்த வேற மாப்பிள்ளையோ வேற பொண்ணுக்கோ அமைஞ்சிச்சுன்னா அதை சந்தோஷமா ஏத்துக்கோங்க. ஏன்னா அந்த கடவுள் இன்னாருக்கு இன்னாரு முடிச்சு அவன் போடல, நம்மளா சேர்த்து வைக்கும் பொழுது அதுல பல பிரச்சனைகள் வரும். கடவுள் என்னைக்கு ஒரு விஷயத்த தடுக்கிறாரோ அதை நம்ம நல்லதுக்குன்னு தான் நினைச்சிட்டு போய்க்கணும். அதனால நீங்க கவலையப்படாதீங்க. முருகன்கிட்ட பொறுப்பை ஒப்படைத்துட்டு நிம்மதியா நீங்க விரதம் இருந்து எந்த விஷயத்த கேக்குறீங்களோ அதை கண்டிப்பா நான் அடிச்சு சொல்றேன், இந்த வீடியோல நான் சொல்றேன். நீங்க அதுக்கப்புறம் அந்த நாப்பத்தெட்டு நாள் குடிச்சு கூட நீங்க வந்து சொன்னீங்களே அப்படின்னு கூட நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்பிக்கையோட எதிர்பார்ப்பு இல்லாம இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்க விரதம் இருந்து செய்துட்டு வாங்க. கட்டாயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த சித்தர் சொன்ன இந்த ஒரு வரி தான். இதை வந்து நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், இதை நீங்க பாத்துக்கோங்க. இதை தூங்க போறதுக்கு முன்னாடி பதினோரு முறை, ஏழு முறை அதே போல காலையில வெளியில போவீங்க இல்லையா, அப்பயும் வந்து உங்க பூஜை ரூம்ல ஐந்து முறை மூன்று, ஏன்னா இப்ப காலையிலலாம் எல்லாரும் அவசரமா வேலைக்கு போவீங்க, நேரம் இருக்காது. அதனால நீங்க என்னன்னா மூன்று முறை உச்சரிச்சுட்டு வெளியில போற வரைக்கும் நீங்க இதை வந்து சொல்லிட்டு முருகா நீயே துணை அப்படின்னு நீங்க சொல்லிட்டு கிளம்பலாம். ஆனா நம்பிக்கையோட முருகப்பெருமான நினைத்து நீங்க வழிபாடு செய்துங்க. அந்த ஆறுமுகனை வழிபாடு செய்தவங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கை ஏறுமுகமா தான் இருக்கும், நூறு சதவீதம். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை நினைத்து, இல்லை உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அந்த முருகப்பெருமானை நினைத்து நீங்க அந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.